இறந்தவர்கள் நமக்கு என்ன நன்மையை செய்துவிட முடியும் அப்படின்னா ஐந்து விதமான நலனை அவர்கள் செய்யலாம் என்ன அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு வாரிசு அந்த வாரிசை உருவாக்குவதற்கு முறைப்படி செய்யப்படுகிற திருமணம் ஒரு குலம் விளங்குவதற்கு உண்டான செல்வம் ஆயுள் ஆரோக்கியம் இந்த ஐந்து பண்புகளையும் வழங்குகிற ஆற்றல் இறந்த ஆன்மாவிற்கு இயல்பாக இருக்கிறது அந்த சாஸ்திரங்கள் என்ன பண்றது அப்படின்னா சம்ஸ்காரங்களால அந்த ஆற்றல் வழியா அந்த சம்ஸ்காரத்தை பண்ணி அந்த இறந்த ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை வாழுகிறவர்களுக்கு பயன்படுத்தி தருகிறது இறந்தவர் வழிபாடு தென் புலத்தார் சடங்கு அதாவது சிரார்த்தம் இறந்ததுக்கு அப்புறம் பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் பண்ணினால் அவர்களால் இந்த ஐவகை நலன்களும் நமக்கு கிடைக்கும் அதுதான் சிறப்பு அதுக்கு முதன்மையும் கொடுத்துருக்கா அதனால எல்லா சம்ஸ்காரமும் நாந்தியில் ஆரம்பிக்கும் இந்த நாந்திங்கிறதே முன்னோர்களுடைய வழிபாடு தான் அவர்களுக்கும் பொதுவான தேவதைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா இந்த இறந்தவர்கள் நம்மோடு தொடர்புடையதுனால அவளுக்கு வந்து ஒரு மூணு தலைமுறையா பிரிச்சிருக்கா இறந்தவர்களை முதல் வம்சம் ரெண்டாவது வம்சம் மூணாவது வம்சம் வசுபுத்திர ஆதித்யான்னு சொல்லுவாங்க அது வந்து சமயம் சார்ந்து பல்வேறு விதமான கருதுகோள்கள் நம்பிக்கை எல்லாம் அதுல இருக்கு அதுல இந்த இறந்தவர்களுக்கு அந்த குடும்பத்து மேல வாழறவா குடும்பத்து பேர்ல ஒரு பெரிய பண்பு ஒரு ஆசை அதை பற்றிய ஒரு எண்ணம் இதெல்லாம் இருக்கும்னு சொல்றா அப்படி இருக்கிறதுனால அருள் செய்வதைய விளைவு அவளுக்கு இருக்கும் நமக்கு ஏற்கனவே வந்து பழக்கப்பட்டவா நமக்கு செய்யறதுக்கும் புதுசாக எந்த விதமான பழக்கமும் இல்லை அவளுக்கு நமக்கும் தொடர்பு இல்லை அது வழியா ஒரு நன்மையை நாம வாங்கிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும் அதனால தேவதா ஆராதனையை விட பித்திரு ஆராதனை பித்திரு பூஜையானது சிறப்பானது அதனால அதை முதன்மைப்படுத்தி சொல்லி இருக்கிறார்கள்